யாழ்ப்பாணம் சில்லாலை சென்ட் ஜேம்ஸ் வீதியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராயப்பு பரமானந்தம் அவர்கள் 18/4/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராயப்பு ரோசம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான அல்வீனம்மா பாபா வினிவிரேட் ரோஸ் ஆகியோரது அன்பு கணவரும், காலம் சென்ற மேரி தெரேசா புஷ்பம் மற்றும் மேரி ஜோசபின் ராணி, காலம் சென்ற மேரி கில்டா பேபி மற்றும் அருட்சகோதரி ஜெம்மா மலர் மேரி லீலா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், ஹாமில்டன் அவர்களின் பாசமிகு தந்தையும், காலம் சென்றவர்களான ஆசீர்வாதம் பிலிப்பையா, எஸ்ராக்கி இமானுவேல், அந்தோணி பிள்ளை ஸ்டீவன், மரியாம் பிள்ளை தாசிசியஸ் ஆகியோரது அன்பு மைத்துனரும், எல்மோடினேஸ் சுகி ஆகியோரின் ஞான தந்தையும், காலம் சென்ற ஐரின் மற்றும் பபா டெனி நாய்லின், அருட்சகோதரி டோரின், டாரிஸ், பொலின், கிரேசியன், லைங்ஸ்டன், ஃப்ளோரின், லூமின், கிளிங்டன், சுஜி, ரஜி, ஜெனி, ஜூட், பிளேவியன், ஜெலோன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், சாந்தி, செல்வராணி, இந்திராணி, ரஞ்சினி, பவி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.